அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர்ட் ப்ரைஸ்க்கான toss star Vadapatti versus T N H B. Toss won by Star Vadapatti. ஃபைனலோட toss toss won by Suppalavaram catch droppers. முன்னாள் எம்பி ராதாகிருஷ்ணன் நினைவு கோப்பை இறுதி போட்டிங்க. Suppalavaram catch droppers versus Athiveerampatti love stars final ஆடுறாங்க. கேட்ச் டிராப்பர்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் பவுலர் கருப்புட்டு, பேட்ஸ்மேன் சரவணன். மொதல் பால் ஒரு குட் ஸ்டாப், ஒரு டாட் பால். ஒரு சென்டர் பால்ஸ் எட்ஜுங்க. அங்கே ஒரு குட் டேக்கன். மொதல் ஓவர்லேயே தன்னோட விக்கெட் இழந்திருக்காருங்க ஹிட்மேன் சரவணன். அருமையான பவுலிங். ஒரு third ball, new batsman Karnan strike. Long ஆஃப்ல அடிச்சிருக்காருங்க. ஒரு சிங்கிள். ஒரு ஃபோர்த் பால், பேட்ஸ்மேன் வினோத் ஆன் ஸ்ட்ரைக். விக்கெட்டுங்க. அருமையான பவுலிங்க. கேட்ச் டிராப்பர்ஸ் நல்லா பவுலிங் போட்டுருக்காங்க ஃபைனலில். அதுவும் இறுதிப் போட்டி, விறுவிறுப்பான இறுதி கட்டத்தில் நல்ல பவுலிங், கிரேட் பவுலிங்ஸ். ஒரே ஓவரில் பேக் டு பேக் விக்கெட்ஸுங்க. விழுந்த விக்கெட் ரெண்டு விக்கெட்டுமே பெரிய wicket. Saravanan and Vinod. New batsman on strike. Aha, inside edge மூலமாக ஸ்டெம்பில் விழுன்னு பார்த்தோம்னா விழுகலைங்க. பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் கிளைம் பண்ணிட்டாங்க. ஒரு last one balls, full toss பாலுங்க.
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாலு, ஒரு விக்கெட், சாரி ரெண்டு விக்கெட். சென்டர் ஃபஸ்ட் பால், ஒரு டாட் பால், ஒரு சென்டர் பால்ஸ், இங்கே ஒரு சிங்கிள், ஒரு தேர்ட் பால்ஸ், விக்கெட்டுங்க. கிரேட் பவுலிங், அருமையான பவுலிங்க. மட்டி விக்கெட் மேலே விக்கெட்ஸாக இழந்துக்கிட்டு இருக்காங்க. சுப்புலாபுரம் கேட்ச் டிராப்பர்ஸ் நல்லா விளாண்டுருக்காங்க. பவர் பிளேலேயே மூணு விக்கெட் இழந்திருக்காங்க. அதிவீரம்பட்டி டிஎன்ஹெச்பியை துவம்சம் பண்ண டீம், அந்த டீமை இப்போ சு சுப்புலாபுரம் துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் நல்லா ஸ்டம்ப் லைனில் வந்துச்சுங்க. குட்டி ஆக்கருக்கான ட்ரை இருந்துச்சு, ஆனால் ஷார்ட் பாலை விழுந்து இங்கே ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ், ஒரு டாட் பால், ஒரு லாஸ்ட் பால்ஸ். ஆஹா, மீண்டும் ஸ்டம்ப் லைனில் வந்த பாலுங்க தட்டி விட்டுருக்காரு. எங்கள் பவுண்ட்ரியா?
பிரபாகர் அதிரடி ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்.
அங்கே ஒரு பவுண்ட்ரி.
இனி ஒன்றும் செய்ய முடியாது. இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணி
ஒரு முடிவுக்கு ஸ்கோர் பத்து, மூணு விக்கெட். ஒரு ஃபர்ஸ்ட் பால்ஸ், அங்கே ஒரு குட் ஸ்டாப், ஒரு டாட் பால்,
அருமையான அடி, நல்லதொரு தடுப்பு,
ஒரு செகண்ட் பால்ஸ், மீண்டும் ஒரு குட் யாக்கருங்க, ஒரு டாட் பால், ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ், ஒரு டாட் பால்,
சிறப்பான பவுலிங்.
நெக்ஸ்ட் பால்ஸ், ஷாட்டுங்க.
Four super shot.
அங்கே ஒரு boundary, one one four.
Captain Prabhakaran என்ன சொன்னார்னு தெரியல, உடனே
ஒரு ஃபிஃப்த் ஒன் பால்ஸ், ஒரு டாட் பால், ஒரு லாஸ்ட் ஒன் பால்ஸ், ஷாட்டுங்க, லாங் ஆன் கையில்.
நல்ல பேட்டிங், நல்ல ஃபீல்டிங்.
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது.
கருப்பு அவர்கள் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை பதினஞ்சு.
Ball, batsman Karthi on strike. ஒரு ஸ்லோயர் பாலுங்க, மிட் விக்கெட்டில் போயிருக்கு பாலு.
நல்ல பவுலிங்.
ராஜசேகர் ஓவரோட செகண்ட் பால்ஸ்,
எவ்வளோ ஸ்டைலாக சிங்கிள் மாத்துறாரு பாருங்க. அட்டே,
ஒரு தேர்ட் பால்ஸ், விக்கெட்டுங்க.
சிறப்பான ஸ்லோயர், நல்ல பவுலிங். போல்டு முறையில் கார்த்திக் அவர்கள் அவுட் ஆகிறார்.
ஒரு fourth one balls, batsman Satish on strike. ஒரு டாட் பால், ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ், ஒரு டாட் பால், ஒரு லாஸ்ட் ஒன் பால்ஸ்,
சிறப்பான பவுலிங்.
இங்கே ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது.
நல்ல
பால் ஒரு free ball. Batsman Prabhakaran on strike. அங்கே ஒரு மிஸ் ஃபீல்ட், அது மூலமாக பவுண்ட்ரியா. அங்கே ஒரு நல்ல ட்ரை, குட் ஃபீல்டிங்க, பவுண்ட்ரி போகலை. பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் கிளைம் பண்ண.
சிறப்பான சிறப்பான அடி. பிரபாகரன் அண்ட் தொம்பரட்டை நல்லா அடிக்கலாம், அடிங்க.
நாலு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஒன்று, நாலு விக்கெட்.
எதிர் டீமும் சளைச்சதில்லை. திருப்பி
ஒரு first ball, batsman Satish on strike.
Bolt bolt முறையில் தொம்பரை அவர்கள் வெளியேறியுள்ளார்.
நல்லா போலிங்க, ஓரோட மொதல் பாலே ஒரு விக்கெட்டு.
ஒரு சிறந்த பவுலிங், நல்ல ஃபாஸ்டான பவுலிங். ஐந்து விக்கெட்டுகளை இழந்துள்ளது அதிவீரம்பட்டி அணி.
ஒரு centre ball, new batsman left left batsman on strike. ஒரு டாட் பால்.
சிறப்பான
ஒரு தேர்ட் பால் தட்டி விட்டுருக்காருங்க. போகிற போகல போ அப்படின்னு தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
சூப்பர் ஷாட். நான்கு நான்கு ரன்கள் அதிவீரம்பட்டி அணிக்கு. நான்கு ரன்களை கெயில்.
ஒரு ஃபோர்த் ஒன் பால்ஸ், அங்கே ஒரு பவுண்ட்ரியா,
பேட்டிங் சூப்பர் பேட்டிங். இரண்டு போர்களை தொடர்ந்து அடித்துள்ளார் கெயில். ஆஹா, நல்ல ஒரு இலக்கை எட்டுவதற்கு இதுவே தொடக்கம்.
அங்கே ஒரு பவுண்ட்ரி. கிரேட் பேட்டிங்க.
இன்னும் ஐந்து.
ஒரு நெக்ஸ்ட் பால், ஒரு டாட் பால்.
சிறப்பான பவுலிங்,
அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
நல்ல ஷாட், ஒரு ரன் மட்டுமே.
இங்கே ஒரு சிங்கிள். அஞ்சு முடிவுக்கு ஸ்கோர் முப்பது, மூ அஞ்சு விக்கெட்.
ஐந்து ஓவர்கள் மீதம் உள்ளது. நல்ல இலக்கை எட்டலாம்.
ஆறாவது ஃபர்ஸ்ட் பால்ஸ் சாட்டுங்க. கே கேட்ச் மிஸ்ஸுங்க. கேட்ச் ட்ராப்பர்ஸ் கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க.
நல்ல ஒரு முயற்சி, பட் கேட்ச் மிஸ்,
ஒரு சிங்கிள். ஆறாவதோட செகண்ட் பால்ஸ், ஒரு ஸ்டம்பைட்.
ரன் அவுட். ஓட முயற்சி செய்து திரும்பி போக முடியாததால்
பேட்ஸ்மேன் சின்னமணி உள்ள. ஓட நெக்ஸ்ட் பால்ஸ். அதிவீரம்பட்டி ஆறு விக்கெட் இழந்துட்டாங்க.
நல்ல நல்ல பேட்டிங் சின்னமணி அவர்கள்.
இங்கே ஒரு சிங்கிள்.
வலது காலை ஒரு பக்கமும் இடது காலை
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ், ஒரு டாட் பால்,
ஸ்லோயர், நல்ல ஸ்லோயர் பந்து.
இது ஒரு ரீ பால். வளர்த்துருக்காருங்க மிட் விக்கெட்லேயும். ஆறு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி நாலு, ஆறு விக்கெட்.
விக்கெட்டுகளை இழந்துள்ளது அதிவீரம்பட்டி அணியினர்.
ஏழாவது ஃபர்ஸ்ட் பால்ஸ். பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் கிளைம் பண்ணிட்டாங்க. ஒரு செகண்ட் பால்ஸ், லீடிங் அடிச்சா
கேட்ச், சிறப்பான பவுலிங்.
அவங்க ஒரு குட் டேக்கன். அதிவீரம்பட்டி ஏழாவது விக்கெட் இழந்திருக்காங்க.
கெயில் அவர்கள் அடிக்க முற்பட்ட பந்து கேட்சாக மாறியது.
பால் விக்கெட்டுங்க. இந்த பால் ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ், ஒரு நோ பால்.
ஒரு free hit ball, batsman Chinnamani on strike. Wide balls.
Wide.
இதுவும் ஒரு ஃப்ரீ ஹிட் பால். என்ன போன போல் ஒரு வைட்.
த்ரீ.
ஒரு நெக்ஸ்ட் பால் தட்டி விட்ருக்காருங்க ஃபீல்டர் கையிலேயும்.
ஆதி அவர்கள் சிறப்பான அடித்தார்.
ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் ஷாட்டுங்க. அங்கே four.
ஃபோர்.
One balls four.
Chinnamani அடிக்கும் முதல் நான்கு. சின்ன
Last one balls, batsman Chinnamani on strike. இங்கே ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்.
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது.
நல்ல ஷாட். அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு.
ஒரு ஃபர்ஸ்ட் பால்ஸ் சரியாக மாட்டலங்க. இங்கே ஒரு சிங்கிள்.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு செகண்ட் பால்ஸ் ஷாட்டுங்க.
சிக்ஸ். ஆதி அவர்கள் அடிக்கும் முதல் சிக்ஸ். அதிவீரம்பட்டி அணிற்கு இதுவே முதல் சிக்ஸ் இந்த ஆட்டத்தில்.
அருமையான பேட்டிங்க. அங்கே ஒரு சிக்ஸ். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் தட்டி விட்ருக்காருங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர். சூப்பர் ஷாட். நல்ல ஒரு அதிரடி ஆட்டம்.
பேக் டு பேக் பவுண்ட்ரிஸ் வந்து குமிச்சிட்ருக்குங்க. மொதல் பால் ஒரு சிக்ஸர், அடுத்த பால் ஒரு பவுண்ட்ரி. ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் சரியாக மாட்டலாங்க. அங்கே லாங் ஆஃப் கையில்.
நல்லதொரு அடி. ஒரு ரன் மட்டுமே.
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ்.
அருமையான பந்து வீச்சு.
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ்.
ஃபோர். சின்னமணி அவர்கள் அடிக்கும் இரண்டாவது பவுண்டரி. நல்ல ஒரு score.
Back to back பவுண்ட்ரிஸுங்க இந்த ஓவரில்.
எட்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டு.
எட்டு முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ரெண்டு.
இந்த சிவகாசி பகுதியில்
ஃபர்ஸ்ட் பால்ஸ் ஒரு டாட் பால். ஒரு செகண்ட் பால்ஸ் ஒயிட் பால், ஒரு ரீ பால்,
வைட். ஒரு ரன் மட்டுமே. சிறந்த பந்து வீச்சு, சிறந்த பில்டிங்,
ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் மீண்டும் லாங் ஆன் கையிலங்க.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஆஹா, நல்ல த்ரோ இருந்துச்சுங்க.
நல்ல ரன்னிங் சின்னமணி மற்றும் ஆதி அவர்கள் சிறப்பாக ஒரு மூன்று ரன்களை எடுத்தனர்.
இங்கே மூணு ரன் கிளியர் பண்ணிட்டாங்க. நல்ல ரன்னிங்.
இது சிறப்பான ரன்னிங்.
அவரோட fourth one balls, batsman Aadhi on strike. ஷாட்டுங்க, cover திசையிலே ஒரு பவுண்ட்ரியா?
சூப்பர். ஆதி அவர்கள் அடிக்கும் இது மூன்றாவது பவுண்டரி.
அங்கே ஒரு பவுண்ட்ரி.
நல்லா அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஓவரோட ஃபிஃப்த் ஒன் பால்ஸ், விக்கெட்டுங்க.
சூப்பர் ஸ்லோயர் சூப்பர் ஸ்லோயர் பாலில் போல்டு முறையில் ஆதி அவர்களை விக்கெட் செய்துள்ளார்.
ஓவரோட last one balls, new batsman on strike. இங்கே ஒரு
ஒரு ஒரு ஒரு ரன் மட்டுமே.
சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வருது.
நல்ல ஷாட், நல்ல ரன் ரேட்டை எட்டலாம்.
ஒன்பது ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் எழுபத்தி ரெண்டு. First innings last over, first one ball தட்டி ஓட்டிருக்காருங்க.
முதல் பந்தையை சிங்கிளாக மாற்றியுள்ளார். ஸ்டைல் உண்மையிலே பேருக்கு ஏற்றார் போல் ஸ்டைலாகவே விளையாடுகிறார்.
இங்கே ஒரு சிங்கிள். இறுதி போட்டிங்க. இறுதி போட்டி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். இன்னும் லாஸ்ட் அஞ்சு பால் இருக்குது. இது ஒரு சென்டர் பால்ஸ், ஒரு டாட் பால், ஒரு தேர்ட் பால்ஸ்,
வைடு
ஒயிட் பால், ஒரு ரீ பால் ஆர். இங்கே ஒரு குட் டேக்கனுங்க.
கேட்ச். சின்ன மணிக்கு மணி அடிக்கப்பட்டது.
நல்ல ட்ரை. ஆல் அவுட் ஆனது இல்லையாங்க. ஆல் அவுட் ஆவாங்களா அதிவீரம்பட்டி? லாஸ்ட் மூணு பால் இருக்குது. இந்த விக்கெட் எடுத்தாங்கன்னா ஒரு ரெக்கார்டாக இருக்கும் சூப்பராக வரதுக்கு. ஒரு டாட் பால், டூ பால்ஸுங்க.
இன்னும்
விக்கெட் எடுத்தாங்கன்னா ஒரு ரெக்கார்டு இருக்கும் சூப்பராக வரதுக்கு இந்த கிரவுண்டில். White ball,
wide wide எழுபத்தி ஐந்து.
fifth one ball, ஒரு ரீ பால், கேட்சா? அங்கே ஒரு குட் டேக்கனுங்க.
இந்த டோர்னமெண்ட்டில் முதல் முறையாக பத்து விக்கெட்டுகளையும் இழந்து அதிவீரம்பட்டி அணியினர் முடித்துள்ளனர்.
ஒரு ரெக்கார்டு சூப்பராக வரதுக்கு. கேட்ச் டிராப்பர்ஸ் ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க.
பட் இது ஒன்றும் கடின ஈஸான இலக்கில்லை, கடினமான இலக்கு.
இந்த கிரவுண்டில் இது வரைய ஆல் அவுட் ஆனதில்லை.
பத்து ஓவர்களுக்கு எழுபத்தி ஆறு எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சுப்புலாபுரம் அணியினர் களமிறங்க உள்ளனர்.
எந்த டீமும் ஆல் அவுட் ஆயிருக்காங்க அதிவீரம்பட்டி. அதுவும் முன்னாள் எம்பி ராதாகிருஷ்ணன் நினைவு கோப்பை, முதலாம் ஆண்டு நினைவு கோப்பையில் ஆல் அவுட் ஆயிருக்காங்க.
கேட்ச் டிராப்பர்ஸ் பேரில் மட்டுமே கேட்ச் டிராப்பர்ஸ் வைத்துக்கொண்டு எல்லா கேட்சுகளையும் லாபகமாக பிடித்து விட்டனர்.
நல்ல பவுலிங்க. கேட்ச் டிராப்பர்ஸ் இந்த மேட்ச்சில் தான் கேட்ச் பிடிக்காம, சாரி கேட்சை விடாமல் ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க.
எழுபத்தி ஆறு அடித்தா ஒன்று,
எழுபத்தி ஆறு அடிக்கணும், டார்கெட் எழுபத்தி ஆறு. ஃபஸ்ட் பேட்டிங் பிடிச்ச அதிவீரம்பட்டி ஐம்பது வருமாங்கிற கட்டம் இருந்துச்சுங்க.
எட்டு ரன் ரேட் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கியுள்ளனர். இதுபோல் பல மேட்சுகளை பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெற செய்துள்ளார்.
அதுக்கடுத்து சின்னமணி அண்டு பிரபாகரன் தட்டி தட்டி கொண்டு போய் எழுபது கொண்டு போயிருக்காங்க.
எங்கள் அணியவே இது போன்ற முறைகளில் நிறைய முறைகளில் எங்களை வெற்றி பெற செய்துள்ளார்.
எழுபத்தி ஆறு டார்கெட். அதை சேஸ் பண்ணாங்கன்னா முதல் கோப்பையை தட்டி செல்வாங்க. பார்ப்போம் வாருங்கள். எழுபத்தி ஆறு அடிக்கணும். கரும்பையா ஆன் ஸ்ட்ரைக். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பால் அங்கே ஒரு குட் ஸ்டாப்.
சிறப்பான பந்து வீச்சு, இரண்டு ரன்கள்.
கரும்பையா அண்டு ராஜசேகர் உள்ள. ஒரு செகண்ட் பால்ஸ் ஷாட்டுங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
அருமையான அடி, முதல் பவுண்டரி.
இன்னும் ஐம்பத்தி எட்டு பாலுக்கு அறுபது அடிக்கணும்.
கரும்பை அடிக்கும் முதல் பவுண்டரி. இவர் ஒரு அதிரடி ஆட்டக்காரர்.
சாரி, எழுபது அடிக்கணும். கரும்பையா அண்ட் ராஜசேகர் சேர்ந்தாங்கன்னா மேட்சை முடிச்சிருவாங்க. கரும்பையா செமிஃபைனலில் ஐம்பது அடித்தார். இந்த மேட்ச்லேயும் ஐம்பது அடிப்பாரான்னு பார்ப்போம். ஒரு தேர்ட் பால்ஸ். அங்கே ஒரு கிரேட் ஷாட்.
முதல் சிக்ஸ், அருமையான அடி. கரும்பை அடிக்கும் முதல் சிக்ஸ். மூன்று பந்துகளில் பனிரெண்டு ரன்களை எடுத்துள்ளனர் கேட்ச் டிராப்பர்ஸ் அணியினர்.
அருமையான பேட்டிங்க. கரும்பையா பேட்டிலேருந்து முதல் சிக்ஸ். அரையிறுதி அடித்த மணி, அரையிறுதியில் அடித்த மணி இந்த மேட்ச் அடிப்பாரா இறுதியில்? ஒரு ஃபோர்த் ஒன் பால்ஸ் எட்ஜுங்க.
நல்ல ஃபீல்டிங்,
இங்கே ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் கிரேட் ஷாட்டுங்க. அங்கே கேட்சா?
கேட்ச், சூப்பர் கேட்ச்.
அங்கே ஒரு குட் டேக்கன். பேட்ஸ்மேன் கரும்பையாக்கு இந்த மேட்ச் உதவலை.
சௌந்தர் அவர்களால் அருமையாக பிடிக்கப்பட்டது சதீஷ் அவர்களால். கார்த்திக் அவர்கள் எடுக்கும் முதல் விக்கெட்.
ஃபர்ஸ்ட் ஒரு last one ball. Batsman Karuppan strike. Karthi to Karuppu. ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வருது.
ஜஸ்ட் மிஸ்.
ஸ்கோர் பன்னெண்டு ஃபார் ஒரு wicket.
நல்ல ஒரு Bowling,
Centre first ball. Batsman Rajasekar on strike. Stephen to Rajasekar. ஒரு டாட் பால்.
சூப்பர், அருமையான
சரிங்க, போன பால் ஒயிட் பால். இது ஒரு ரீபால். கேப்பில் தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு பவுண்ட்ரி. Great batting.
முதல் பவுண்டரி.
போன பால் ஒரு பவுண்ட்ரி. ஒரு செகண்ட் பால்ஸ் மீண்டும் ஸ்கொயர் லெக்கில் தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
ஃபோர், ஃபீல்டு மிஸ் செய்யப்பட்டுள்ளது. ஃபோர், இரண்டு பவுண்டரிகளை அடித்துள்ளார்.
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ்
சிறப்பான பந்து வீச்சு.
ஒரு டாட் பால்.
ஸ்டீவன்
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் இறங்கி விட்டுருக்காருங்க.
ஃபோர், சரியான ஷாட்.
அங்கே ஒரு பவுண்ட்ரி. One one four. ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் ஷாட்டுங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரி.
இந்த ஓவரில் இது நான்காவது பவுண்டரி.
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் ஒரு டாட் பால். ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி ஒன்பது. மூணாவது போட போல காத்தியுள்ளா. தேர்ட் ஃபர்ஸ்ட் பால்ஸ் ஒரு டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு.
ஒரு செகண்ட் பால்ஸ் இதுவும் ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் எட்ஜுங்க.
ஒரு சிங்கிள். அவரோட fourth one balls batsman Rajasekar on strike. ஒரு சிங்கிள். அவரோட fifth one balls out.
ஆ,
Third over last one balls dot பாலோட ஓவர் முடிவுக்கு வருது. மூணு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஒன்று.
முடிவு வரவில்லை. இன்னும் இரண்டு அணிக்குமே சரியான வாய்ப்பு உள்ளது.
இது ஒரு ரீபால், ஒரு டாட் பால். ஓவரோட செகண்ட் பால்ஸ்
சிக்ஸ். கருப்பு அவர்கள் அடிக்கும் முதல் சிக்ஸ்.
அங்கே ஒரு சிக்ஸர். அருமையான பேட்டிங்க. மேட்ச் மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. ஒரு ஃபோர்த் ஒன் பால்ஸ் தட்டி விட்டுருக்காருங்க ஃபீல்டர் கையில்.
ஒரு ரன் மட்டுமே.
ஒரு சிங்கிள்.
சிறந்த ஃபீல்ட்.
ஒரு ஃபிஃப்த் ஒன் பால்ஸ் ஒரு டாட் பால். ஒரு லாஸ்ட் ஒன் பால்ஸ் ஒரு டாட் பால்.
சிறப்பாக பவுலிங் செய்துள்ளார்.
நாலு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் நாற்பது. முப்பத்தாறு பாலுக்கு முப்பத்தி ஆறு. அஞ்சாறு ஃபர்ஸ்ட் பால். அங்கே ஒரு கிரேட் ஷாட்.
அருமையான சிக்ஸ். சிறந்த ஒரு ஆட்டம் கருப்பு அவர்கள்.
அங்கே ஒரு சிக்ஸர்.
அவர்கள் இதுபோல்
ஒரு செகண்ட் பால்ஸ்
சிங்கிள்.
இங்கே ஒரு சிங்கிள்.
சிறப்பு.
மீண்டும் கேப்பில் போயிருக்குங்க. அங்கே ஒரு பவுண்ட்ரியா?
நான்கு. சூப்பர் ஷாட்.
அங்கே ஒரு Boundary four.
Siva அவர்கள் சொன்ன
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ். அங்கே ஒரு குட் டேக்கனுங்க.
ஸ்டைல் ஸ்டைலாக ஒரு கேட்சை பிடித்தார்.
போகிற போக்கில் தட்டி விட்டு போ அப்படின்னாரு. அது கரெக்டாக போய் ஃபீல்டர் கையில் போய் உட்காந்துக்கிருச்சு. தன்னோட விக்கெட் இழந்துருக்காருங்க பேட்ஸ்மேன்ஸ். ஒரு next balls new batsman on strike. அங்கே ஒரு குட் ஷாட். பாலே காணுங்க. அங்கே ஒரு சிக்ஸர்.
அருமையான ஷாட் சிக்ஸ்.
ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ் தட்டி விட்டுருக்காருங்க ஆப்பில். இதுவும் ஒரு பவுண்ட்ரியா?
நான்கு. இறுதிப் போட்டியின் இறுதி நேரத்திற்கு வந்துவிட்டோம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் இறுதி நேரம் இன்னும் சற்று நேரத்தில் எந்த அணி கோப்பையை தட்டிச் செல்லும் என்று தெரிய வரும்.
பரபரப்பான இறுதி கட்டங்க. மேட்ச்சு ரொம்ப க்ளோஸாக போய்கிட்டு இருக்கு. மேட்ச் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்குங்க. யாரு கையிலன்னு தெரில.
ஐந்து ஓவர்கள் எடுத்தால் வெற்றி.
அஞ்சு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி ஒன்று.
மூணு விக்கெட் இழப்பிற்கு முப்பது ஓவர்களுக்கு பதினஞ்சு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் சுப்லாபுரம் கேட்ச் டிராப்பர்ஸ் அணியினர் களமிறங்கி விளையாண்டு கொண்டிருக்கிறார்.
முப்பது பாலுக்கு பதினஞ்சுங்க. ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் அடிச்சாலும் மேட்ச் வின் பண்ணிடலாம்.
நம் பதினஞ்சு அடிக்கணுங்க. இந்த ஓவரில் மேட்சை முடிச்சு வரா பவுலர் சின்னமணி. அங்கே ஒரு குட் ஷாட்,
நல்ல ஃபீல்டிங்,
அங்கே ஒரு குட் ஸ்டாப்புங்க. பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு ரன் கிளைம் பண்ணிட்டாங்க.
இரண்டு ரன்கள், நல்ல ஓட்டம்,
ஓவரோட செகண்ட் பால்ஸ். இங்கே ஒரு சிங்கிள் இருங்க.
நல்ல ரன்னிங்,
பேட்ஸ்மேன் வந்த உடனே இது ஓவரோட அவர் பிடிக்கிற தேர்ட் பால் கேட்சா சிக்ஸா?
சிறப்பான கேட்ச். நான்கு விக்கெட்டுகளை எடுத்துள்ளனர் இதுவரை அதிரம்பட்டி அணியினர்.
அங்கே ஒரு குட் டேக்கன். மூணு பாலுக்கு பத்து ரன் அடிச்சு அவரோட ஆட்டத்தை நிறைவு செய்கிறாருங்க.
கீப்பர் பின்னாடி உள்ள லாயர் திருப்பதி கே டி ஆர் ராஜா அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரெண்டு பாலுக்கு பத்து ரன் அடிக்க நியூ பேட்ஸ்மேன் உள்ள, சாரி ரெண்டு பாலுக்குங்க பத்து ரன் அடிக்க.
வடவட்டி பிச்சையப்பா அவர்களையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அங்கே ஒரு பவுண்ட்ரி. இன்னும் நாலு அடிக்கணுங்க.
நான்கு ரன்கள். செவல்பட்டி ஊராட்சி
சரி முடிப்பாரா? ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால்ஸ். அங்கே ஒரு குட் ஸ்டாப்.
சிறப்பான தடுப்பு. விளையாட்டிலிருந்து ஓய்வு அறிவித்தாலும் நடுவர்
முடிவுக்கு ஸ்கோர் அறுபத்தி எட்டு.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டி ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவர்கள்
இன்னும் எட்டு அடிக்கணுங்க. செவன்த் ஃபர்ஸ்ட் பால். அங்கே ஒரு பவுண்ட்ரி.
பிரபாகரனிடமே தப்பிச் சென்றது பந்து.
இன்னும் ஒரு ஃபோர் அடிக்கணும். அடிப்பாரா இந்த பால்லே? ஷாட்டுங்க.
Six, super shot.
Winning shot six.
ஆஹா, மனோஜ் இதுவே முதல் காட்டியுள்ளார்.
Match won by Catch Droppers Suppulavaram சாம்பியன்ஸுங்க.
match சுப்லாவரம் கேட்ச் டிராப்பர்ஸ் அணியினர் வடவட்டி நடத்தும் முதலாம் ஆண்டு கோப்பையை தட்டி சென்றனர்.
நினைவு கோப்பை
சிறப்பாக கடைசி வரை ஒத்துழைப்பு தந்த சுப்லாவரத்தை சார்ந்த கேட்ச் டிராப்பர்ஸ் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
முன்னாள் எம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு கோப்பையை தட்டி செல்கிறார்கள் சுப்புலாபுரம் கேட்ச் டிராப்பர்ஸ்.
அது வாழ்த்து அணியை ஆரம்பித்து இறுதிப் போட்டி வரை அழைத்து சென்ற இளைஞர்கள் நல்ல முறை
செமிஃபைனலில் கேட்ச் ட்ராப் பண்ணாலும் ஃபைனலில் கேட்ச் ட்ராப் பண்ணலை.
சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திய அதிரம்பட்டியின் லவ் ஸ்டார் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
குறைந்த ரன்னாக இருந்தாலும் அதை ஃபைட் பண்ணி கொண்டு போனேன். அதிவீரம்பட்டி நல்லா ஃபைட்டிங்க.
உங்களை பற்றி மிக பெருமையாக சொன்னார்கள். கடைசி வரை முழு ஒத்துழைப்பு கொடுத்துள்ளீர்கள் என்று. ஒரு நாள் கூட சொன்ன டயத்தை தவறியதில்லை, ஒரு நாள் கூட சொன்ன வாக்கை மாற்றியதில்லை என்று வாழ்த்துக்கள்.
கேட்ச் டிராப்பர்ஸ் சுப்புலாபுரம் சாம்பியன்ஸுங்க.
பரிசளிப்பு விழாக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருமாறு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீ அதில் நம்ம வீடியோ எடிட் பண்ணல ஸ்லோவாக போட்டுக்கலாம்.
யூடியூப் கடைசி வரை யூடியூப் உதவி செய்த மாவீரன் யூடியூப் சேனலுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். அந்த தம்பி பேர் தெரியல, மாவீரன் யூடியூப் சேனலுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்
இவங்க தாங்க சாம்பியன்ஸ் catch droppers Suppulavaram.
வெற்றி பெற்ற அணியினரை video எடுத்து கொண்டுள்ளார். நாளை ஸ்டேட்டஸில் வைக்குமாறு வீடியோ.
சாம்பியன்ஸ்
பரிசளிப்பு விழாக்கு வருகை தந்த அனைவரையும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
catch droppers Suppulavaram. முதலாம் ஆண்டு நினைவு கோப்பை தட்டி செல்கிறாங்க ராதாகிருஷ்ணன் அவர்களோட நினைவு கோப்பை. Runner of the tournament second prize அடித்த அதிவீரம்பட்டி.